இன்றைய மன்னா எரேமியாவின் புஸ்தகம் பதினேழாவது அதிகாரம் எட்டாவது வசனம். எரேமியா பதினேழு எட்டு. அவன் தண்ணீர் அண்டையிலே நாட்டப்பட்டதும் கால்வாய் ஓரமாக தன் வேர்களை விடுகிறதும் உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையாயிருக்கிறதும் மழை தாழ்ச்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறதுமான மரத்தை போலிருப்பான். நேற்று தினத்துல பார்த்தோம், கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அந்த மனுஷனுக்கு எப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் வரும் என்று இந்த வசனம் சொல்கிறது. தண்ணீர் அண்டையில் நாட்டப்பட்டதும் கால்வாய் ஓரமாக தன் வேர்களை விடுகிறதும் உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையாயிருக்கிறதும் மழை தாழ்ச்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறதுமான மரத்தை போலிருப்பான். எந்த சூழ்நிலையிலும் கனி கொடுக்கிறவனாய் இருப்பான். மழை குறைந்தா கூட அவன் கனி கொடுக்கிறவனாயிருப்பான். அது மாத்திரமல்ல, தண்ணீர் அண்டையில நாட்டப்பட்டதும் கால்வாய் ஓரமாக தன் வேர்களை விடுகிறதுமாய் இலை பச்சையாயிருக்கிற போல இருப்பான். எப்பொழுதும் உங்களுடைய வாழ்க்கை ஒரு செழிப்பாய் இருக்கும். எப்பொழுதும் உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமானதா இருக்கும். கனி கொடுக்கிறது என்றால் மற்றவர்களுக்கு பிரயோஜனமாக இருப்பது, மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பது. கர்த்தர் மேல் நம்பிக்கை இருந்தீங்கன்னா எந்த காலத்திலும் நீங்கள் நன்மையை பெறுகிறவர்களாக இருப்பீர்கள், நன்மையை கொடுக்கிறவர்களாக இருப்பீர்கள், ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்பீர்கள். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரை, தொடர்ந்து எங்கள் நம்பிக்கை உங்க மேலேயே வைக்க உதவி செய்யுங்க. இயேசுவின் கரத்துக்குள்ளாக நான் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய கரம் உடைய பிள்ளைகள் மீது இறங்கி வருவதாக. அவர்களை ஆசீர்வதி. அவங்க உங்க அவங்க நம்பிக்கை உங்க மேல வைத்திருக்கிறாங்க. ஆகவே ஆண்டவரே, எப்பொழுதும் கனி கொடுக்கிற ஒரு வாழ்க்கையா இருக்கட்டும், எப்பொழுதும் பசுமை செழிப்பா இருக்கட்டும். கர்த்தர் ஆசீர்வதியும் பலப்படுத்தும் பெருக பண்ணும். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். நீங்கள் கனி கொடுக்கிறவர்களா இருப்பீர்கள். ஆமென்.